இந்த நேரத்திலே ஒன்றியத்திலே டெல்லியிலே இருக்கக்கூடிய ஆளுங்கட்சி பாஜக, அவர்களுக்கு தெரிந்த அரசியல் என்பது மக்களை பிரித்து வைக்கக்கூடிய அரசியல். மக்களை மொழியால், மதத்தால், ஜாதியால், ஆண் பெண் என்ற அந்த வித்தியாசங்களை கொண்டு வந்து புகுத்தி இப்படி எந்தெந்த வகையிலே மக்களை, மனிதர்களை பிரிக்க முடியுமோ அதையெல்லாம் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு ஆட்சிதான் ஒன்றியத்திலே நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய பாஜக என்றால் அது மிக இல்லை. ஆண் பெண் என்று எப்படி அவர்கள் பிரிக்கிறார்கள் என்று கேட்டால் நான் ஒரே ஒரு உதாரணத்தை தான் சொல்லுவேன். முத்தலாக், அதை எதிர்த்து பிஜேபி ஒரு மசோதாவை கொண்டு வருகிறது. முத்தலாக்கை இஸ்லாம் ஏற்றுக்கொள்ளவில்லை, அது எல்லோரும் அறிந்த ஒன்றுதான். ஆனால் அவர்கள் அந்த முத்தலாக்கிற்காக ஒரு மசோதாவை கொண்டு வரும் பொழுது என்ன அதிலே முக்கியமான ஒன்றாக கொண்டு வருகிறார்கள் என்றால், யாராவது ஒருவர் தன் மனைவியை பார்த்து முத்தலாக், அதாவது இஸ்லாம் ஏற்றுக்கொள்ளாத ஒரு முறையிலே அவர்களை விவாகரத்து செய்யக்கூடிய ஒரு வழியை கடைபிடித்தால் அவர்களை ஒரு ஆண்டு சிறைக்கு அனுப்பக்கூடிய ஒரு மசோதா, ஒரு ஆயுதத்தை கையிலே எடுத்து அவர்கள் கையிலே வைத்துக் கொள்ளக்கூடிய ஒரு மசோதாவை கொண்டு வருகிறார்கள். நான் நாடாளுமன்றத்திலே பேசும் பொழுது கேட்டேன், இந்த மசோதாவில் மட்டும் ஏன் இப்படிப்பட்ட ஒரு சட்டம் கொண்டு வரப்படுகிறது என்று. அப்பொழுது எதிரிலே இருந்த அமைச்சர் எழுந்து கேட்டார், ஏன் உங்களுக்கு இஸ்லாமிய பெண்கள் மீது அக்கறை இல்லையா என்று. இஸ்லாமிய பெண்கள் மீது அக்கறை இருக்கிறது, ஆனால் நீங்கள் இஸ்லாமிய பெண்களுக்காக இதை செய்யவில்லை. இஸ்லாமிய ஆண்களை எப்படியெல்லாம் சிறைக்கு அனுப்ப முடியுமோ அதற்கெல்லாம் வழி தேடிக் கொண்டிருக்கிறீர்களே தவிர இஸ்லாமிய சகோதரிகளை காப்பாற்றுவதற்காக நீங்கள் சரி செய்ய இதை செய்யவில்லை. ஏனென்றால் கிறிஸ்தவர் தன்னுடைய குடும்பத்தை விட்டுவிட்டு விலகினால் அவங்களுக்கு ஒரு ஆண்டு சிறை தண்டனை கிடையாது. ஒரு ஹிந்துவோ வேறு ஒரு இனத்தை சார்ந்தவர்களோ தன்னுடைய குடும்பத்தை விட்டுவிட்டு விலகி சென்று விட்டால் அவர்களுக்கு சிறை தண்டனை கிடையாது. ஆனா ஒரு இஸ்லாமிய சகோதரன் இதே தவறை செய்யும் பொழுது மட்டும் சிறைக்கு அனுப்பப்படுகிறார்கள் என்றால் அது ஆணுக்கும் பெண்ணுக்கும் இடையே, ஒரே சமூகத்தை சார்ந்த ஒரு குடும்பத்தை சார்ந்த ஆணுக்கும் பெண்ணுக்கும் இடையே ஒரு பிரிவை ஏற்படுத்தக்கூடிய ஒரு ஆட்சியாகத்தான் அவர்கள் கொண்டு வரப்படக்கூடிய, நம்ம பாதுகாக்கிறோம்னு சொல்லி ஒரு சட்டத்தை கொண்டு வராங்க இல்லையா, அந்த சட்டம் கூட நம்மை பிளவுபடுத்தக்கூடிய ஒரு சட்டமாகத்தான், ஒரு ஆயுதமாகத்தான் அவர்கள் கொண்டு வருகிறார்கள். சிஏஏ நாடு முழுவதும் பற்றி எரியக்கூடிய அளவிற்கு ஒரு சட்டத்தை கொண்டு வந்தார்கள். இப்படி ஒவ்வொன்றாக இந்த நாட்டிலே இருக்கக்கூடிய சிறுபான்மையின மக்களை ஒடுக்குவதற்காக அவர்களை ஏதோ இந்த நாட்டின் விரோதிகளைப் போல சித்தரிக்கக்கூடியவர்களாக நான் கேட்கிறேன். இந்த நாட்டின் விடுதலை போராட்டத்திலே பங்கேற்றுக் கொண்டவர்கள் இஸ்லாமியர்கள். இந்த நாட்டிற்காக உயிரை இழந்திருக்கக்கூடியவர்கள் இஸ்லாமியர்கள். இந்த நாட்டின் விடுதலைக்காக சிறை சென்றவர்கள் இஸ்லாமியர்கள். யாராவது ஒரு ஆர் எஸ் எஸ்ல இருந்து ஒரு ஆளை காட்டுங்க, ஒரே ஒரு பேரை சொல்லுவாங்க, அவரும் மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுத்துட்டு வெளியில வந்துட்டாரு. ஆனா அதுக்கு ஒரு நல்ல கதை சொல்றாங்க, அதுதான் எனக்கு ரொம்ப பிடிச்ச கதை. அதுதான், அதாவது ஒரு பறவையின் சிறகிலே ஏறி சாவர்க்கர் அவர் மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுத்துட்டு வந்தது எல்லாருக்கும் தெரியும். ஆனா சிறையிலே இருந்து சிறகு, ஒரு பறவையின் சிறகிலே ஏறி வெளியில வந்தார். இப்படித்தான் கட்டுக்கதைகள் எப்படி புனையப்படுகிறது என்பதற்கு இது ஒரு மிகப்பெரிய உதாரணம். உள்ள போன ஒரே ஆளு மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுத்துட்டு வெளியில வந்தாச்சு. இந்த நாட்டுக்கு அவங்க செய்திருக்கக்கூடியது அது மட்டும்தான். ஆனால் அவர்கள் நம்மை பார்த்து தேச விரோதிகள் என்கிறார்கள், அர்பன் நக்சல்கள் என்கிறார்கள். நம்மை பார்த்து இந்த நாட்டிற்கு நீங்கள் நேர்மையாக உண்மையாக இல்லை என்று இப்பொழுது கூட ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய ஒரு அமைச்சர் நம்மை பார்த்து அன்சிவிலைஸ்ட் என்று அழைத்தார். பெருமையா தான் இருக்கு. நீங்க வந்து எங்களை பார்த்து அன்சிவிலைஸ்டு கூப்பிட்டா அது நான் பெருமையா தான் எடுத்துக்கணும். ஏன்னா உங்களுக்கு சிவிலைசேஷன்னா என்னன்னே தெரியாது இல்லையா? அப்படிப்பட்டவர்கள் நம்மை பார்த்து அழைக்கும் பொழுது நம்மை எப்படிப்பட்டவர்கள், ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் தொன்மை வாய்ந்த ஒரு குடியிலே பிறந்த தமிழர்களை பார்த்து ஒருவர் நீங்கள் அநாகரிகமானவர்கள் என்று அழைக்கும் பொழுது அவர்களுடைய நாகரிகம், இந்த நாட்டின் சரித்திரத்தை பற்றிய அறிவு என்ன என்று நமக்கு தெளிவாக தெரிகிறது. இப்படி ஒவ்வொன்றாக இந்த நாட்டிலே இருக்கக்கூடிய சிறுபான்மையினருக்கு, தமிழர்களுக்கு, ஒடுக்கப்பட்ட சமூகத்தினருக்கு எதிராக ஒரு ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கக்கூடியவர்கள் இன்று தமிழ்நாட்டிற்கு எதிராக, தமிழ் மக்களுக்கு எதிராக நம்முடைய மொழியை, நம்முடைய பண்பாட்டை, நம்முடைய மாநிலத்தை ஒடுக்கக்கூடிய அளவிற்கு இன்று வந்து வளர்ந்து நிற்கிறார்கள் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டிய த- தருணத்திலே நின்று கொண்டிருக்கிறோம். அது மட்டும் இல்ல, வக்ஃப் போர்டு பில் ஒண்ணு கொண்டு வந்திருக்காங்க. அதுல எல்லாரும் தெள்ள தெளிவாக உணர்ந்திருக்கக்கூடிய மிகப்பெரிய ஆபத்து, அவங்க இஸ்லாமிய சகோதரர்கள் சகோதரிகளுடைய சொத்துக்களை எல்லாம் பாதுகாப்பதற்காக அந்த பில்லை கொண்டு வரவே இல்லை. இந்த சொத்துக்களை எல்லாம் பிடுங்கி யாருக்கு கொடுக்கணும்னு நினைக்கிறாங்கன்னு நமக்கு தெளிவா தெரியும். யாருக்கு கொடுப்பாங்க? இந்த நாட்டுல ரெண்டு பேர் தான் இருக்காங்க, அவர்களுடைய வாரிசுகள் என்று அவங்க நினைக்கக்கூடியவர்கள். அந்த அதிகார வர்க்கத்திலே அமர்ந்திருக்கக்கூடிய அந்த ரெண்டு கார்ப்பரேட் நிறுவனங்களுக்கு எல்லாருடைய உடைமைகளையும் பிடுங்கி கொடுத்து விட வேண்டும் என்பதற்காகவே கொண்டு வரப்பட்ட ஒரு மசோதா. அதை நிறைவேற்றிவிட வேண்டும் என்று துடித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒன்றிய ஆட்சி. இப்படி தமிழ் மாநில உரிமை, சிறுபான்மையினருடைய உரிமை என்று அத்தனைக்கும் எதிராக ஒவ்வொரு நாளும் சட்டங்களை இயற்றி அரசியல் செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு இயக்கத்தை எதிர்த்து இன்று இந்த நிகழ்ச்சியை, இந்த நோன்பை, இந்த கூட்டத்தை நாம் நடத்தி கொண்டிருக்கிறோம் என்பதை இங்கே இருக்கக்கூடிய ஒவ்வொரு சகோதரியும் சகோதரனும் உணர்ந்து கொள்ள வேண்டும். இது இன்று முடியக்கூடிய போராட்டம் இல்லை. ஏனென்றால் இது வளர்ந்து விட்டது. இன்று டெல்லியிலே ஆட்சியிலே இருக்கக்கூடிய இடத்திற்கு நாம் இடமளித்து விட்டோம். ஒரு மாற்றம் வேண்டும், மாற்றம் வேண்டும் என்று சில பேர் சொல்லுவார்கள். அந்த மாற்றம் வர வேண்டும் வர வேண்டும் என்ற ஒரு தவறான செய்தியை புரிந்து கொண்டு அந்த மாற்றத்தை கொண்டு வந்து டெல்லியிலே அமர வைத்து விட்டு இன்று நாம் நாடு முழுவதும் தவித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு நிலைக்கு நாம் தள்ளப்பட்டிருக்கிறோம். இன்னைக்கு யாருக்கும் எந்த உரிமையும் கிடையாது. இங்க இருக்காங்க ஊடகத்துறையை சேர்ந்த நண்பர்கள், யாருக்கும் அங்க கருத்து சொல்லக்கூடிய உரிமை கிடையாது. எல்லாமே கார்ப்பரேட் கையில தான் இருக்கு. எல்லா ஊடகங்களும் கார்ப்பரேட் கையில இருக்கு. அந்த கார்ப்பரேட் நிறுவனங்கள் ஒன்றிய அரசாங்கத்தின் கையிலே அவர்கள் மாட்டிக்கொண்டு முழித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதனால ஊடகத்துறை எதிர்கருத்துக்களை சொல்ல முடியாது, எழுத்தாளர்கள் சிந்தனையாளர்கள் எதிர்கருத்துக்களை சொல்ல முடியாது, கேள்வி கேட்க முடியாது. எதிர்த்து நிற்கக்கூடிய அரசியல் கட்சிகள் எல்லாம் அங்க டெல்லியில சொல்லுவாங்க ஐஸ், income tax, C B I, E D, இது மூன்றும் அவர்கள் மீது ஏவப்படும்.
ஏனென்றால் இப்படித்தான் அவர்களை பயமுறுத்தி அச்சுறுத்தி அடக்கிவிட முடியும் என்பதை அவர்கள் புரிந்து கொண்டிருக்கிறார்கள். அதனால் ஒவ்வொரு எதிராக இருக்கக்கூடிய ஒவ்வொரு மாநில அரசின் மீதும் எதிர்கட்சிகளின் மீதும் ஒரு வன்முறையை, வெளியே சொல்லாத வன்முறையை, ஒரு புதிய மொழியிலே சொல்லக்கூடிய ஒரு வன்முறையை அவர்கள் கட்டவிழ்த்து விட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இப்படி யாரும் தனக்கு எதிரான கருத்துக்களையோ, எலெக்ஷன் கமிஷன் இன்னைக்கு எந்த நிலைக்கு ஆளாக்கப்பட்டிருக்குன்னு உங்களுக்கு தெரியும். அப்படி ஒரு அவசரத்தோடு எலெக்ஷன் கமிஷனரை இரவோடு இரவாக நியமிக்கிறார்கள். ஏனென்றால் எலெக்ஷன் கமிஷன் இவங்க சொல்றதுக்கு அடிபணிந்து நடக்க வேண்டும். திரு ராகுல் காந்தி அவர்கள் அவையிலே பேசும் பொழுதே குறிப்பிட்டு சொல்கிறார், பூனால மகாராஷ்டிரா எலெக்ஷன் தேர்தல் நேரத்திலே கிட்டத்தட்ட ஒரே பில்டிங்ல ஐயாயிரம் பேர் புதிதாக பட்டியலிலே, தேர்தல் வாக்காளர் பட்டியலிலே ஒரு பில்டிங்ல சேர்க்கப்பட்டிருக்கிறார்கள் என்று. கிட்டத்தட்ட ஹிமாச்சல் பிரதேசோடைய ஜன மக்கள் தொகை அதற்கு நிகரான ஒரு மக்கள் தொகை புதிதாக மகாராஷ்டிரால சேர்க்கப்பட்டிருக்கிறது. இப்படித்தான் தேர்தல் நடந்து கொண்டிருக்கிறது இந்த நாட்டிலே. சமீபத்திலே வெஸ்ட் பெங்கால்ல இருக்கக்கூடிய அங்க இருக்கக்கூடிய முதலமைச்சர் அம்மையார் மம்தா பானர்ஜி அவர்கள் எபிக் கார்டு அப்படின்னு சொல்லி நம்முடைய தேர்தல் வாக்காளர் அட்டையிலே ஒரு நம்பர் இருக்கும். வெஸ்ட் பெங்கால்ல இருக்கக்கூடியவங்களோட அதே நம்பர் வந்து வே ஹரியானால இருக்கக்கூடியவர்களுக்கு இருக்கு, பஞ்சாப்ல இருக்கக்கூடியவர்களுக்கு இருக்கு, பூனால இருக்கக்கூடியவர்களுக்கு இருக்கு. இது எப்படி சாத்தியப்பட்டிருக்கிறது? இப்படி எத்தனை பேர் ஏமாற்றாக இதே வாக்காளர் அட்டையை வைத்துக் கொண்டிருக்கிறார்கள் என்ற கேள்வியை எழுப்பியிருக்கிறார். நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் தேர்தல் மறு வாக்கு அந்த தொகுதி மறுசீரமைப்பு என்று வரும் பொழுது தமிழ்நாடு போல பிஜேபிக்கு வாக்களிக்காத மாநிலங்கள் தமிழ்நாடு, கர்நாடகா, கேரளா, ஆந்திரா, தெலுங்கானா, பஞ்சாப் இந்த மாநிலங்கள் எல்லாம் தங்களுடைய பிரதிநிதிகளை இழக்க நேரிடும் என்பதை திரும்ப திரும்ப வலியுறுத்தி சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். மக்கள் தொகை கணக்கெடுப்பின் அடிப்படையிலே நடக்கக்கூடிய அந்த தொகுதி மறுசீரமைப்பு டீலிமிட்டேஷன் நடந்தால் இவர்களுக்கு யாரெல்லாம் வாக்களிப்பார்களோ, யூபி போன்ற மாநிலங்களிலே, ஹரியானா போன்ற மாநிலங்களிலே இருக்கக்கூடியவர்களுடைய எண்ணிக்கை, எம்பிக்களுடைய எண்ணிக்கை அதிகரிக்கும். இவர்களுக்கு எதிராக இருக்கக்கூடிய மாநிலங்களிலே இருக்கக்கூடிய எம்பிக்களின் எண்ணிக்கை குறைக்கப்படும் என்பதை ஒரு எச்சரிக்கையாக இந்த நாடு முழுவதும் இருக்கக்கூடிய மக்களுக்கு தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்கள். இப்படி எந்தெந்த விதத்திலே மக்களை ஏமாற்ற முடியுமோ, அதிகாரத்தை தன் கையிலே வைத்துக் கொள்ள முடியுமோ, அதையெல்லாம் ஒன்றியத்திலே இருக்கக்கூடிய பாஜக செய்து கொண்டிருக்கிறது. அது இந்த நாட்டில் இருக்கக்கூடிய சிறுபான்மையினருக்கு மட்டுமில்லை, இந்த நாட்டிலே இருக்கக்கூடிய பெண்களுக்கு, இந்த நாட்டின் எதிர்காலத்தை தன் கையிலே வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு, இந்த நாட்டிலே ஒவ்வொரு மாநிலத்திலும் தன்னுடைய மொழி, பண்பாடு, தன்னுடைய பாரம்பரியம், தன்னுடைய மூதாதையருடைய வரலாறு இவற்றை பாதுகாக்க நினைக்கக்கூடிய ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒவ்வொரு பெண்ணுக்கும் பின்னால் இருக்கக்கூடிய அத்தனை உரிமைகளையும் பறிக்கக்கூடிய ஒரு அரசாக மாறிக்கொண்டிருக்கிறது என்று நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். இந்த நோன்பு அந்த நிலை நீடிக்காமல், அந்த நிலை இந்த நாட்டிலிருந்து அகற்றப்படக்கூடிய நாள் விரைவிலே வர வேண்டும் என்று நாம் ஒரு போராட்டத்தை முன்னெடுப்போம், முன்னெடுப்போம், முன்னெடுப்போம் என்று சூளுரை ஏற்கக்கூடிய, மனதிலே உறுதி ஏற்கக்கூடிய, எல்லோரும் ஒரு படையிலே மனிதர்களாக, தமிழர்களாக, இந்த மண்ணை சேர்ந்தவர்களாக அணி திரளுவோம், அணி திரளுவோம் என்று சொல்லக்கூடிய நாளாக நாம் இந்த நோன்பை மனதிலே ஏற்போம். உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.